Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம உடல் எடை பாதிக்கு பாதியாக குறையணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் உடல் எடை வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் சேர்த்து தான் இந்த ஜூஸை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கோவக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோவக்காய் வந்து நம்ம உடல் எடையை குறைக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காயில் வந்து விட்டமின் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை, நச்சு கழிவுகளை வெளியேற்றும் தன்மை கோவக்காயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது நான் என்ன எடுத்திருக்கேன்னா சீரகம், மூணாவது கொத்தமல்லி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கோவக்காயை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது சீரகம், மூணாவது கொத்தமல்லி செடி, உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் மாற்றி எடுத்துட்டேன். இதில் ஃபைனலாக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே எடுத்து நீங்கள் குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு 4 நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா 2 வாரத்துலேயே உங்கள் உடல் எடை வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவ் ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.